உதயசூரியத்திலே வாக்குகளை கேட்டு உங்களை நாடி தேடி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் கட்சி மறுமலர்ச்சி திமுக இந்திய கூட்டணி குழந்தைகள் கஷ்டப்படுகிறார்கள். 1ஆம் கிளாஸ் இருந்து 5ஆம் கிளாஸ் வரை என்று சொல்லி நம்முடைய தமிழக முதல்வர் தாயுள்ளம் கொண்ட தலைவர் அவர்கள். வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய சின்னம் உதயசூரியன் சின்னம். உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்களுடைய வட்ட துணை செயலாளர் மோகன்.
இதோ உங்கள் வீட்டு பிள்ளை, இதோ கலாநிதி வீராசாமி அவர்கள் உங்கள் வீட்டு இல்லங்களை.
சென்னை வடக்கு வேட்பாளராக போட்டியிடும் காலத்திலே 250 கோடிக்கு தொழிற்சாலைகளிலிருந்து பணம் பெற்று பல பள்ளிகளை நிறுவிய நம்முடைய பாராளுமன்ற மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு அதிகமாக வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை வருகின்ற ஆட்சி பெற்ற சின்னம் நம்முடைய உதயசூரியன் சின்னம். ஆட்சி பெற்ற வேட்பாளர் கன்னியாகுமரி ஆட்சி பெற்ற வேட்பாளர் நம்முடைய ராகுல் காந்தி செய்யவில்லை. 2 கோடி பேருக்கு வேலை கிடைக்கும், ஆண்டுக்கு வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள். 4 வார்டு காலையில கவர் பண்ண வேண்டியது. தயவுசெய்து வேகம். பகுதி செயலாளர் அருமையண்ணன் ரகு அவர்கள் நம்மளோடு வந்து இணைந்து நமது சின்னம் உதயசூரியன் சின்னம். கழக தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய உதயசூரியன் சின்னத்திலே வாக்களி.